துவாஸ் இரண்டாவது இணைப்பு பாலத்திலிருந்து கடலில் விழுந்தது ரசாயன தொட்டி. அதிர்ஷ்டவசமாக ரசாயன கசிவுகள் இல்லை. நூறு ரிங்கிட் சாரா உதவி திட்டத்திற்கு விண்ணப்பம் இல்லை. சாரா ஃபார் ஆல் காணொலியை நம்பி ஏமாறாதீர்கள், நிதியமைச்சு எச்சரிக்கை. கம்போடியா எல்லையில் ஒரு லட்சம் பேரை வெளியேற்றியது தாய்லாந்து. மஇகா தேசிய சுகாதார பிரிவு ஏற்பாட்டில் நாடு தழுவிய இலவச சுகாதார பரிசோதனை முகாம் கலந்து கொள்ள பொதுமக்களுக்கு அழைப்பு. ஜகர்த்தாவில் ஜாலூர் கெமிலாங் அவமதிக்கப்பட்ட சர்ச்சை, தக்க நடவடிக்கை எடுக்க எஃப்ஏஎம் வலியுறுத்து.
அனைவருக்கும் கருணையின் அடிப்படையில் உதவி வழங்கப்படும் என்று அண்மையில் சமூக ஊடகத்தில் பரவி வரும் செய்தி போலியானது என்று நிதியமைச்சு அறிவித்திருக்கிறது. முகநூலில் வெளியிடப்பட்ட பதிவின் அடிப்படையில் பந்துவான் சாராவுக்கு எந்த முன் விண்ணப்பமும் தேவையில்லை என்று நிதியமைச்சு விளக்கம் அளித்திருக்கிறது. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அறிவித்த நூறு ரிங்கிட் உதவித்தொகை பதினெட்டு வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட மலேசிய குடிமக்களின் அடையாள அட்டையின் அடிப்படையில் தானாகவே அவர்களுக்கு அனுப்பப்படும் என்று தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. மேலும் சமூக ஊடகங்களில் வெளிவரும் போலி செய்திகளால் பொதுமக்கள் எளிதில் ஏமாறக்கூடாது என்றும் மோசடிக்கு ஆளாகாமல் தங்களை தற்காத்துக் கொள்ள வேண்டும் எனவும் நிதியமைச்சு அறிவுறுத்தியுள்ளது. மேலும் சாரா உதவியை ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று முதல் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை தேர்ந்தெடுக்கப்பட்ட கடைகளில் மக்கள் செலவிடலாம் என்றும் இது குறித்த கூடுதல் தகவலுக்கு வாடிக்கையாளர்கள் நிதி அமைச்சின் அதிகாரப்பூர்வ சேனல்களை பின்பற்ற வேண்டும் என்றும் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். இந்திய சமூகம் ஒன்றுபட்டால் அடுத்த பொதுத் தேர்தலில் ஆளும் கட்சியை தீர்மானிக்கும் துருப்புச் சீட்டாக அவர்களால் உருவாக முடியும். பி கே ஆர் கட்சியின் உதவித் தலைவர் டத்தோஸ்ரீ Ramanan ராமகிருஷ்ணன் அவ்வாறு நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மித்ரா நிதி விநியோகம் மந்தமடைந்திருப்பதாக கூறி பாஸ் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நேற்று மக்களவைக்கு வெளியே செய்தியாளர் சந்திப்பு நடத்தியது குறித்து பேசுகையில் அவர் அவ்வாறு சொன்னார். இந்திய அரசு சாரா அமைப்புகள் மித்ரா நிதிக்கு விண்ணப்பித்து மாதக்கணக்கில் நிதிக்கு காத்திருப்பதாக பாஸ் கட்சியைச் சேர்ந்த காப்பார் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அலிமா அலி கூறியிருந்ததும் அதில் அடங்கும். பாஸ் எம்பிக்கள் இது பற்றி பேசுவது தமக்கு பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்துவதாக குறிப்பிட்ட தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டுத்துறை துணை அமைச்சரான Ramanan இதெல்லாம் இதுவரை நடந்திராத ஒன்றென குறிப்பிட்டார்.
பத்து எம்பி அதையும் வந்து பாஸ் எம்பி, பாஸோட எம்பி, ketua pembangkang எல்லாம் இருக்காங்க, பிசி கொடுக்குறாங்க. ஆனால் ஏன் வந்து நான் சொல்றேன், நானும் வந்து ஆடி போயிட்டேன்னா, அவங்கள வந்து அவங்களோட வாயிலேருந்து மித்ரா வருது, அவங்களோட வாயிலேருந்து மித்ரா வந்துடுது. அவங்க சொல்றாங்க, எப்போ வந்து காசு முடிய போகுது, எப்படி காசு வெளியாக்க போறோம், எப்படி நம்மளை வந்து இந்த காசு வந்து தமிழ் சமுதாயத்துக்கு போயிட்டு சேரணும். ஏன் நான் சொல்றேன்னா, எனக்கு வந்து ஒரு ஷாக் ஆயிடுச்சுன்னா, இத்தனை காலமா முடிச்சுட்டு இந்த நிலைமையில இந்த டைம்ல இப்பதான் வந்து அவங்களுக்கு தெரியும் நம்மளோட தமிழ் சமுதாயோட பலம் என்ன, இப்பதான் அவங்களுக்கு தெரியுது. அதனால இப்ப வந்து தமிழ் தமிழ் சமுதாயம் பத்தி அவங்க பேசுறாங்க. இதுக்கு முன்னுக்கு என்ன பேசுனாங்க? நம்மளோட சமுதாயோட பலம். அதனால வந்து திடீர்னு அவங்களும் வந்து திடீர்னு வந்து ஒரு வீரனா நம்மளோட சமுதாயக்காக வந்து வர பார்க்குறாங்க. Don't fall into that trap.
திடீரென எதிர்க்கட்சியினருக்கு இந்தியர்கள் மீது பாசம் வந்திருக்கிறது. இதுநாள் வரை அந்த பாசம் எங்கே போனது என Ramanan வினவியிருக்கின்றார். இந்த திடீர் பாசத்துக்கெல்லாம் மயங்குபவர்கள் அல்ல இந்தியர்கள் என சுங்கைபுலோ நாடாளுமன்ற உறுப்பினருமான அவர் கூறினார். இந்தியர்களுக்கு போராடுவது போல் காட்டிக்கொள்ளும் இவர்களை இனியும் நம்புவதற்கு இந்த சமூகம் தயாராக இல்லை என குறிப்பிட்ட Ramanan, சிறுபான்மையினராக இருந்தாலும் ஒன்றுபட்டால் இந்திய சமூகம் பலம் பெற்று திகழ முடியும் என குறிப்பிட்டார். குறிப்பாக பதினாறாவது பொது தேர்தலில் வெற்றியை நிர்ணயிக்கும் முக்கிய துருப்புச் சீட்டாக இந்திய வாக்காளர்கள் திகழ்வர் என அவர் கூறினார். பினாங்கு பிராயில் இந்திய தொழில் முனைவோருக்கு ஒரு மில்லியன் ரிங்கிட் மதிப்பிலான கடன் உதவிகளை வழங்கிய பிறகு Ramanan இவ்வாறு பேசினார். MALAYSIA இன்று தென்கிழக்காசியாவிலேயே அதிகமான நீரிழிவு நோய் மற்றும் உடல் பருமன் உள்ள நாடுகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. இதற்கு பெரும்பாலான காரணங்கள் தவறான உணவு பழக்கம், உடற்பயிற்சியின்மை மற்றும் சரியான மருத்துவ பரிசோதனை செய்யாததே என மஇகாவின் தேசிய சுகாதார பிரிவு தலைவர் டாக்டர் நோவலன் தெரிவித்திருக்கிறார். முறையான மருத்துவ பரிசோதனைகளும் ஆரோக்கிய விழிப்புணர்வும் ஒருவரின் உடல் நலத்தை பேணுவதற்கும் நோய்களை முன்கூட்டியே கண்டறிந்து சிகிச்சையை பெறுவதற்கும் நோயின் தீவிரத்தை குறைக்கவும் திடீர் மரணங்களை தவிர்க்கவும் மற்றும் சிகிச்சையை எளிதாக்கவும் மிகவும் உதவுகிறது.
இந்த அவசியத்தை உணர்ந்து மஇகாவின் தேசிய சுகாதார பிரிவு அந்தந்த மாநில மஇகாவுடன் இணைந்து நாடு முழுவதும் இலவச சுகாதார பரிசோதனை முகாம்களை தொடங்கியுள்ளதாக நோவலன் கூறியிருக்கின்றார்.
மஇகா தேசிய சுகாதார பிரிவு நாடு தழுவிய அளவில் இலவச மருத்துவ முகாம் வந்துட்டு ஏற்பாடு செய்ய உள்ளோம். இதில் முதல் கட்டமாக வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி ஏழாவது மாதம் வந்துட்டு சனிக்கிழமை வந்துட்டு டேவான் ஸ்கோலா குன்ஹாய் கங்கார் பெர்லிஸ்ல ஆரம்பிக்கிறோம். பெர்லிஸ்ல தொடங்கி MALAYSIA முழுவதும் அனைத்து மாநிலங்களும் இந்த இலவச மருத்துவ முகாம் நடத்தப்படும். இதுல பொதுமக்கள் வந்து கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த இதுல வந்துட்டு பிசிக்கல் ஹெல்த் மட்டும் இல்லாம மென்டல் ஹெல்த், அப்புறம் வந்து பல் மருத்துவ பரிசோதனை, அப்புறம் பெக்கா பி ஃபார்ட்டி மற்றும் வந்துட்டு உடல் பருமனுக்குள்ளது, அப்புறம் உங்களோட நுரையீரல், உங்களோட ஹார்ட், இருதயம் அனைத்தும் வந்துட்டு இலவசமாக பரிசோதனை பண்ணி அதுக்கு முறையான தீர்வு சொல்லப்படும்.
முதல் கட்டமாக இந்த இலவச சுகாதார பரிசோதனை முகாம் நாளை ஜூலை இருபத்தி ஆறாம் திகதி சனிக்கிழமை பெர்லிஸ் மாநில தலைநகர் கங்காரில் நடைபெறுகிறது. கூன் ஐக் பள்ளி மண்டபத்தில் காலை ஒன்பது மணி முதல் மதியம் ஒரு மணி வரை இது நடைபெறும். இத்திட்டம் விரைவில் அனைத்து மாநிலங்களிலும் செயல்படுத்தப்படும். இந்த இலவச மருத்துவ முகாமில் பொது சுகாதார அறிவுரை, மருத்துவ ஆலோசனை மற்றும் பரிந்துரைகள் வழங்கப்படும். அதோடு இரத்த அழுத்த பரிசோதனை, இரத்தத்தில் சர்க்கரையின் அளவீடு, இருதய பரிசோதனைகள், நுரையீரல் பரிசோதனைகள், பல் பரிசோதனை, மூட்டு தேய்மான பரிசோதனை, கண் பரிசோதனை போன்றவையும் மேற்கொள்ளப்படும். மிக முக்கியமாக இரத்த தான முகாமும் நடைபெறுகிறது. எனவே அனைவரும் இந்த முகாம்களில் பங்கேற்று ஆரோக்கிய நிலையை அறிந்து கொள்வதோடு குடும்பத்தையும் சமுதாயத்தையும் பாதுகாக்கவும் உதவி செய்யுமாறு மஇகா மத்திய செயலவை உறுப்பினருமான நோவலன் கேட்டுக் கொண்டுள்ளார். கடந்த திங்களன்று ஜகார்த்தாவில் ஆசியான் இருபத்தி மூன்று வயதுக்குட்பட்டோர் சாம்பியன்ஷிப்பின் போது ஜாலோர் கெமிலாங் அவமதிக்கப்பட்ட சர்ச்சை குறித்து உரிய நடவடிக்கை எடுப்பதற்காக மலேசிய கால்பந்து சங்கமான எஃப் ஏ எம், ஆசிய கால்பந்து கூட்டமைப்பான ஏ எஃப் சி மற்றும் ஏ எஃப் எஃப் ஆகியவற்றை தொடர்பு கொண்டுள்ளது. இச்சம்பவத்தை தான் தீவிரமாக கருதுவதாகவும் தேசிய அணி பங்கு பெற்ற இந்த போட்டியில் இத்தகைய சம்பவம் நடந்திருப்பதற்கு தன்னுடைய வருத்தத்தை தெரிவிப்பதாகவும் எஃப் ஏ எம் தலைவர் டத்தோ முகமது ஜோஹாரி முகமது அயூப் கூறியுள்ளார். சமீபத்தில் போட்டியின் போது இந்தோனேசிய ரசிகர்கள் ஜாலோர் கெமிலாங்கில் எக்ஸ் என்ற குறிப்பை வரைந்து தலைகீழாக பிடித்துக் கொண்டிருக்கும் புகைப்படம் சமூக ஊடகங்களில் வைரலானது. முதலில் MALAYSIA பிலிப்பைன்ஸிடம் இரண்டுக்கு சுழியம் என்ற கணக்கில் தோல்வியடைந்து பின்னர் புரூனாயை ஏழுக்கு ஒன்று என்ற கணக்கில் வீழ்த்தியது. இருப்பினும் அரையிறுதி சுற்றுக்கு தேர்வாகியிருக்கும் சமயத்தில் இந்தோனேசியாவை தோற்கடிக்க தவறிவிட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் MALAYSIAவை சர்வதேச கால்பந்து கூட்டமைப்பான ஃபிஃபா ஈராயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை இடைநீக்கம் செய்துள்ளது என்று அவதூறாக பேசிய இந்தோனேசிய கால்பந்து பார்வையாளர் மீதும் நடவடிக்கை பற்றி ஜொஹாரி எஃப் ஏ எம் வழக்கறிஞர்களுடன் கலந்துரையாடுவதாக அறிவித்திருக்கின்றார். கடந்த மாதம் புக்கிட் ஜாலில் தேசிய மைதானத்தில் நடந்த ஈராயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஆசிய கோப்பை மூன்றாவது தகுதிச் சுற்றில் வியட்நாமை நான்குக்கு சுழியம் என்ற கணக்கில் வீழ்த்தி மலேசியா பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது குறிப்பிடத்தக்கது. ஹரிமாவ் மலாயா தற்போது குழு எஃப் இல் ஆறு புள்ளிகளுடன் முன்னிலை வகிப்பதைத் தொடர்ந்து வியட்நாம், லாவோஸ் மற்றும் நேபாளம் எந்த புள்ளிகளும் இல்லாமல் உள்ளன.
புதிய இடம், புதிய தோற்றம், புதிய அல்டிமேட் டிஸ்கவுண்ட்ஸ், புதிய artist line up, millions of choices, நம்ப முடியாத ஆச்சரியங்கள் நிறைந்த சவுதர்ன் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ, அனைத்துலக மாசான இந்திய விற்பனை திருவிழா. உங்களுக்காக இதை பிரம்மாண்டமாக வழங்குவது கலர்ஸ் ஆஃப் இந்தியா. முப்பது ஜூலை தொடக்கம் மூன்று ஆகஸ்ட் வரை டாப் அண்ட் ஷாப்பிங் சென்டர் ஜோபார்வில் பத்து ஃபெஸ்டிவல்ஸ் ஒரே இடத்தில். Food festival, sari festival, divine festival, wedding festival எல்லாம் உண்டு. Get ready for shopping expo in Top End shopping centre ஜோபார்வில்.
கடந்த வியாழக்கிழமை கேலாயே ஒன்று மற்றும் கேலாயே இரண்டில் சட்டவிரோதமாக நாட்டிற்குள் நுழைய முற்பட்ட நூற்று தொன்னூற்றி எட்டு வெளிநாட்டினர் வெற்றிகரமாக கைது செய்யப்பட்டுள்ளனர். எல்லை கட்டுப்பாடு மற்றும் பாதுகாப்பு நிறுவனமான ஏ கே பி எஸ் இயக்குநர் general Datuk Seri Mohd Suhaili Mohd Zain கைது செய்யப்பட்டவர்கள் மலேசியாவிற்கு வருகை புரிந்ததற்கான தெளிவான காரணத்தையும் முன்வைக்க தவறிவிட்டனர் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர்கள் அனைவரும் not to land என்ற அமலாக்கத்தின் அடிப்படையில் உடனடியாக அந்தந்த நாடுகளுக்கு திரும்ப அனுப்பப்படுவார்கள் என்றும் இந்த பொறுப்பு விமான நிறுவனத்தினிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் மேலும் கூறினார். கைதானவர்களில் வங்காளதேசிகள், பாகிஸ்தானியர்கள், இந்தோனேசியர்கள், வியட்நாமியர்கள், மேலும் சிரியா மற்றும் இந்திய நாட்டைச் சேர்ந்தவர்கள் ஆகிய அனைவரும் உள்ளடங்குவர் என்று அறியப்படுகின்றது. பயணிகளின் கைபேசியை பரிசோதித்த போது அவர்கள் ஏ கே பி எஸ் அதிகாரிகளின் படங்களை தனது கைபேசியில் தந்திரமாக வைத்திருந்தனர் என்று அதிர்ச்சி தகவலையும் சுஹைலி வெளிப்படுத்தினார். வெளிநாட்டினரை சட்டவிரோதமாக நாட்டிற்குள் கடத்த முயற்சிக்கும் எந்த ஒரு தரப்பினருக்கும் தெளிவான செய்தியை அனுப்பும் அமலாக்க நடவடிக்கைகள் தொடர்ந்து மேம்படுத்தப்படும் என்றும் அவர் வலியுறுத்தினார். டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, நூற்றி எட்டு இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
நேற்று கிலாங் பாத்தா அருகேயுள்ள தஞ்சோங் கூப்பாங்கில் இருக்கும் துவாஸ் இரண்டாவது இணைப்பு பாலத்தில் பயணம் செய்து கொண்டிருந்த லாரி ஒன்றின் ரசாயன தொட்டி திடீரென கவிழ்ந்து கடலில் விழுந்தது. அந்த பாலத்தில் புரோபலைன் கிளைசால் மற்றும் சோடியம் ஹைப்போகுளோரைட் என்னும் ரசாயனங்களை ஏற்றிச் சென்று கொண்டிருந்த இரண்டு லாரிகள் விபத்துக்குள்ளாகி அதில் ஒரு லாரியின் டேங்கர் எதிர்பாரா வண்ணமாக கடலில் விழுவதை வைரல் காணொலியில் தெளிவாக காண முடிகிறது. தகவல் அறிந்த உடனே ஏழு தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றதாக இஸ்கண்டார் புத்ரி தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலைய தலைவர் முகமது ஃபயஸ் சுலைமான் தெரிவித்தார். இந்த விபத்தில் சம்பந்தப்பட்ட டேங்கரிலிருந்து எந்தவித ரசாயன கசிவுகளும் ஏற்படவில்லை என்றும் கடல் நீரிலும் மாசுபாடுகள் ஏதும் இல்லை என்பதையும் தீயணைப்பு குழுவினர் உறுதிப்படுத்தியுள்ளனர்.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award winning, best preschool chain in the town. Welcome to our preschool where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. w w w dot sunshine kids dot com dot my.
இரு நாடுகளுக்கும் இடையே ஒரு நூற்றாண்டுக்கு மேலாக இரத்த களரி மோதல்கள் ஏற்பட்டதால் கம்போடியாவுடனான அதன் எல்லையில் ஒரு லட்சத்துக்கும் அதிகமான மக்களை வெளியேற்றியதாக தாய்லாந்து உள்துறை அமைச்சு தெரிவித்திருக்கிறது. நான்கு எல்லை மாநிலங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்து அறுநூற்று எழுபத்தி இரண்டு பேர் புகலிடங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். அதே நேரத்தில் மரண எண்ணிக்கை பதினான்காக உயர்ந்துள்ளதாக தாய்லாந்து சுகாதார அமைச்சு தெரிவித்திருக்கிறது. மேலும் பொதுமக்களில் குறைந்தது முப்பத்தி இரண்டு பேரும் பதினான்கு ராணுவ வீரர்களும் காயம் அடைந்துள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மருத்துவமனைக்கு அருகேயுள்ள இடத்தில் தாக்குதல் நடத்தியுள்ள கம்போடியாவின் நடவடிக்கை போர்க்குற்றம் என தாய்லாந்து சுகாதார அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
நெகிரி செம்பிலான் மக்களே, உங்களுக்காக வருகிறது ஜிஎம் இந்தியன்ஸ் பெருமையுடன் வழங்கும் Negeri Sembilan Global Indian Shopping Expo and Viral Food Festival. இருபத்தி மூன்றுல இருந்து இருபத்தி ஏழு ஜூலை, Seremban Prima, Seremban, Negeri Sembilan, opposite of K T M station. Food ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகள், லட்சக்கணக்கான பொருட்கள், ஷாப்பிங் செய்ய, ஃபன் பண்ண, என்டர்டைன்மெண்ட் நாள்தோறும் Bollywood, Kollywood wedding collections wholesale விலையில் எயிட்டி பர்சன்ட் வரை discount. Non stop mega shopping expo, Seremban Prima, Seremban, Negeri Sembilan.